நன்றி அப்பா, நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யெகோவா நிசியே, ஜெயம் கொடுக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி வருகிறோம். குறிப்பாக உம்முடைய கிருபையின் கரத்தில் தகப்பனே, இந்த நாளில் பூட்டப்பட்ட கதவுக்கு முன்பாக நின்று உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் வருகிறோம். நல்ல தகப்பனே, தங்களுடைய வேலைக்காக, தங்களுடைய தேவைக்காக, தங்களுடைய சுகத்துக்காக, தங்களுடைய திருமணத்துக்காக, தங்களுடைய கடன் பிரச்சனைக்காக, தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக, பெற்றோருடைய வாழ்க்கைக்காக, தகப்பனே பிள்ளை செல்வங்களுக்காக, இப்படிப்பட்ட கதவுகளுக்கு முன்பாக தகப்பனே பூட்டப்பட்ட கதவுகளுக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, உம்மை நோக்கி பார்த்து கெஞ்சி கொண்டிருக்கிறார்களோ, என் தகப்பனே தடைகளை உடைக்கிறவர் அவர்களுக்கு முன்பாக செல்கிறார் என்று வேதம் சொல்கிறது. என் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக சென்று அப்பா உம்முடைய பிள்ளைகளை எரிகோவுக்கு முன்பாக நின்று தகப்பனே உம்முடைய ஜனங்களை எரிகோவை சுற்றி வந்ததை போல உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே தாங்கள் நிற்கிற சூழ்நிலையை சுற்றி சுற்றி வந்து உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தகப்பன் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், எங்களுக்கு பூட்டப்பட்ட கதவை திறப்பார் என்று காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த நாளில் உம்முடைய அப்பா உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அந்த பூட்டப்பட்ட கதவுகள் திறக்க கத்த கிருபை செய்வீராக. அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக பூட்டப்பட்டிருக்கிற கதவுகளை எந்த அந்தகார வல்லமை, அசுத்த கிரியைகள், தீமையின் கிரியைகள், துரத்தின அதிகார ஆவியுடைய கிரியைகள் பூட்டியிருந்தாலும் அது இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். அது மாத்திரம் இல்லாமல் எந்த மனிதர்களோ கர்த்தாவே, இந்த பொல்லாத ஆவியினால் ஏவப்பட்ட மனிதர்களுடைய சூழ்ச்சிகள், உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினவருடைய சூழ்ச்சிகள், அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்த உம்முடைய நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று எரிச்சல், பொறாமை, வன்கண்ட ஆவிகளுடைய கிரியைகள், அப்பா எந்த மாமிச கிரியை எழுந்து நின்றாலும், எத்தனை மனிதர்கள் திரண்டு நின்றாலும், எத்தனை சத்துருக்கள் ஒன்று சேர்ந்து நின்றாலும், இயேசுவின் நாமத்தினால வானோரும் பூலோகத்தில் உள்ளோரும் ஓ பாதாளத்தில் உள்ளோருடைய முழங்கால்கள் முடங்குகிற நாமம், எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை எடுத்து நான் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உன் பிள்ளைகளுக்கு முன்பாக பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்பாக பூட்டப்பட்ட கதவு இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி நன்றி செலுத்துகிறேன். உங்க நாமம் மகிமைப்படட்டும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்ததுக்காக நன்றி. இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று சொன்னீரே, அந்த வாசலை கட்டளையிடுவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென்.